நம்ம எல்லாரையும் கடவுள் தான் படைச்சிருக்காரு. கடவுள் தான் நம்மள வாழ வச்சிட்டும் இருக்காரு. ஆனாலும் நம்ம நினச்சிட்ருக்கோம், நம்ம இவங்களுக்கு பாரமாக இருக்கோம், நம்ம அவங்களுக்கு பாரமாக இருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி சில பேர்கள் வந்து நமக்கு இவங்க பாரமாக இருக்காங்க, அவங்க நமக்கு பாரமாக இருக்காங்க அப்படின்னு நம்மளாம் ஏதோ நினச்சிக்கிறோம். ஆனால் இந்த பூமியில் பிறந்தவங்க எல்லாருமே, நம்ம எல்லாருமே பூமாதேவி தாயாருக்கு தான் பாரமாக இருக்கும். அவங்க தான் நம்மளை வந்து தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அத்தனை பேருமே வந்து இந்த தாயார் தான் சுமந்துக்கிட்டு இருக்காங்க. இதுலேயும் அவங்க அந்த பாரம் வந்து ரொம்ப சுகமான பாரமாக சுமக்கணும்னா நம்ம வந்து தவறே செய்யாமல் இருக்கணும். அவங்க நினைக்கணும், நம்ம சுமக்கக்கூடியவங்க தர்ம சிந்தனை உள்ளவங்களா, யாருக்கும் கெடுதல் நினைக்காம இருக்காங்களா, எப்பவும் நேர்மையாக நடந்துக்கிறாங்களா, பாவம் பழிக்கெல்லாம் ஆளாகாமல் இருக்காங்களா, அப்போது அவங்களுக்கு அது சுகமான பாரமாக இருக்கும். சுகமாக நம்மளை சுமப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான நல்லவங்களை நம்ம சுமக்கிறது நமக்கு ஒரு சுகமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு ரொம்ப மன மகிழ்ச்சியோடு நம்மளை சுமப்பாங்க. அதே சமயத்தில் நம்ம அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணிக்கிட்டு பாவம் பண்ணிக்கிட்டு இருந்தால் பூமாதேவி தாயார் வந்து மனம் சங்கடமும் படுவாங்க. இப்படி ஒருத்தவங்களை போய் நம்ம தாங்கிட்டு இருக்கோமே, இத்தனை பேருக்கு கஷ்டம் கொடுத்துட்ருக்காங்க, இவ்வளோ பாவங்களை செஞ்சிட்ருக்காங்க, இத்தனை நன்மையான ஒரு விஷயத்தையெல்லாம் தடுத்து தடுத்து விட்டு கெட்டதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அடுத்தவனுக்கு வாழவே விடாமல் பள்ளத்தை தோண்டிட்டு இருக்காங்க, இவங்கள போய் நான் சுமக்கணுமா அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தோடும் சில பேர்களை பூமாதேவி தாயார் சுமந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா சுமக்கக்கூடியது அவங்களுடைய கடமை. ஒரு தாயார் வந்து தன் குழந்தைக்கு சாதம் ஊட்டி வளர்க்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அது நல்ல குழந்தையாக வரணும் தான் அந்த தாய் ஆசைப்படுறாங்க. அது தவறான குழந்தையாக வளர்ந்துட்டா ரொம்ப மன வருத்தப்பட்டு நொந்தும் போகிறாங்க. அதனால் நம்ம வந்து பூமாதேவி தாயாருக்கு சுகமான சுமையாக இருக்கணுமா, இல்லை சுமையான பாரமாக நம்ம இருக்கணுமான்னு கண்டிப்பாக நம்ம தாங்க முடிவு பண்ணணும். பூமாதேவி தாயாருக்கு நிச்சயமாக தெரியும் நம்ம சுகமான சுமையா இல்லை ரொம்ப சுமையான சுமையான்னு பூமாதேவி தாயாருக்கு நல்லாவே தெரியுங்க. அதனால் நம்ம தர்மத்தின் வழியில் நடப்போம். நம்மளை தாங்கிட்டு இருக்க அந்த பூமாதேவி தாயாருக்கு நம்ம அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன் அதுதாங்க. நம்ம அவங்க வந்து அவங்க நம்மளை தாங்கி பிடிக்கிறதுக்கு நம்ம நிறைய நன்மைகள் செய்யணும். அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகும். அவங்க தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க, அதுக்கான ஒரு பலன் வந்து நம்ம நன்மையை செய்கிறது மட்டுமே இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.